திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 285, அதிகாரம் கல்லாமை. ஒரு நகரத்தில் தேவசன்மா என்பவர் சாமியார் வேடத்தில் காவி உடை அணிந்து மக்களிடம் பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தார். அவர் பிச்சை எடுத்த அத்தனை பணத்தையும் ஒரு அழுக்கு கந்தையாடைக்குள் மறைத்து வைத்திருந்தார். அதை ஒரு திருடன் பார்த்து விட்டான். எப்படியாவது அந்த பணத்தை திருட வேண்டும் என்று திட்டம் போட்டான். மறுநாள் அந்த சாமியாரிடம் சென்று அவர் கால்களில் விழுந்து தந்திரமாக பேசி தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி கெஞ்சினான். இவனை சீடனாக ஏற்காவிட்டால் நாம் பொய்யான சாமியார் என்பது அவனுக்கு தெரிந்துவிடும் என்று நினைத்த அந்த சாமியார் வேறு வழியின்றி அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் அந்த திருடன் சாமியாரின் நிழல் போல இருந்து வந்தான். ஆனால் அவனது கண்கள் எப்பொழுதும் சாமியாருடைய கந்தையாடையின் மீதே இருந்தன. இவர்கள் இருவரையும் குரு சீடன் என்று நம்பிய ஒரு பெரியவர் அவர்களை தனது வீட்டிற்கு அழைத்து விருந்து படைத்தார். விருந்துண்ட பின்னர் இருவரும் அங்கிருந்து வந்தனர். திருடன் வழியில் கிடந்த ஒரு துரும்பை எடுத்து தன் தலை மீது வைத்துக்கொண்டு, ஐயோ, நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். விருந்து படைத்தவரின் வீட்டிலிருந்து ஒரு துரும்பை சுமந்தபடி இவ்வளவு தொலைவு வந்துவிட்டேன். அதை நான் திருடிவிட்டதாக பழி வருமே என்று பொய்யாக அழுதான். சீடன் எவ்வளவு நல்லவனாக இருக்கிறான் என்று உள்ளம் உருகிய சாமியார், நீ அவர் வீட்டிற்கு சென்று அதனை போட்டுவிட்டு வா என்று அனுப்பினார். திருடனும் அங்கிருந்து சென்று ஒரு புதர் மறைவில் சிறிது நேரம் அமர்ந்திருந்துவிட்டு துரும்பை அங்கேயே போட்டுவிட்டு சாமியாரிடம் திரும்பி வந்தான். பின்னர் இருவரும் பயணம் செய்தபோது வழியில் ஒரு குளம் இருந்தது. சாமியார் தன்னுடைய பணம் உள்ள கந்தையாடையை கழற்றி சீடனிடம் ஒப்படைத்துவிட்டு குளத்திற்கு நீராடச் சென்றார். இதுதான் தக்க தருணம் என்று எண்ணிய அந்த திருடன் சாமியாரின் மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். பின்னர் கரைக்கு வந்த சாமியார் சீடன் தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை திருடிக்கொண்டு ஓடிவிட்டதை உணர்ந்தார். தன்னிடம் நல்லவன் போல நடித்து தன்னை ஏமாற்றிவிட்டானே என்று வருந்தினார். பிறர் பொருளை களவாட நினைத்து அவர் தளரும் நேரத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களிடம் அருள் கருதி அன்பாக நடக்கும் பண்பு இருக்காது என்பதை அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். திருடனிடம் இல்லாத குணம் அன்பு. அன்பு கொள்வதே நல்ல பண்பு.